ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு டக்குன்னு ஏதாவது செய்து சாப்பிடணுமா? இந்த ரைஸ் போண்டா வந்து ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு பவுலில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் ரவை போடுறேன். 1 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு. நீங்கள் மைதா மாவு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுக்கணும். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவில் வந்து பெரிய வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்க்குறேன். இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுறேன். பச்சை மிளகா 3 பச்சை மிளகா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்க்குறேன். உப்பு போடுறேன். கொத்தமல்லி இலை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கொஞ்சம் சேர்க்குறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் சோடா போடுறேன். இது எல்லாத்தையும் போட்டுட்டு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து நான் தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, முதல்ல சேர்த்த தண்ணி தான். இது வந்து நம்ம கையில் எடுத்து கிள்ளி போடுறது மாதிரி இருக்கணும். நான் உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு காட்டுறேன் பாருங்கள். கையில் எடுத்து இப்படி கிள்ளி போடுறது மாதிரி இருக்கணும். இந்த பதத்துக்கு தான் மாவு கரைக்கணும். எண்ணெய் வந்து சூடு பண்ண வச்சுக்கோங்க. எண்ணெய் மீடியம் சூடில் இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி எண்ணெயில் போடணும். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் போட்டுக்கோங்க. கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும்போது தான் திருப்பி விடணும், அது வரை திருப்பக்கூடாது. ஒரு சைடு வேகிறது வரை வெயிட் பண்ணணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம திருப்பி விடலாம். இப்போ வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டு திருப்பி விட்டுறலாம். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரது வரை வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து வெந்து வரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, வெளியே எடுத்துடலாம் போண்டாவை. இதே மாதிரி எல்லா போண்டாவையும் எண்ணெயில் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா போண்டாவும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகவே ஆகாது, டக்குன்னு பண்ணிடலாம். நான் இப்போ உங்களுக்கு ஒரு போண்டா வந்து பிச்சு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து பஞ்சு போல் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ்.